ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். மார்க்கு ஒன்பது இருபத்தி மூன்று. அன்புக்குரியவர்களே, ஒருமுறை இயேசு தமது சீஷரோடு கூட படகில் ஏறி கடலின் அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று அழைத்து சென்றார். கடலிலே திடீரென சுழற்காற்று உண்டான போது சீஷர்கள் மிகவும் பயந்தார்கள். நித்திரையாயிருந்த இயேசுவை அவர்கள் தட்டி எழுப்பி, ஐயரே, மடிந்து போகிறோம் என்றார்கள். இயேசு எழுந்து காற்றையும் கொந்தளிப்பையும் அதட்டினார். அவைகள் நின்று போயிற்று. சீஷர்கள் ஆச்சரியப்பட்டு காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்று பயந்தார்கள். அப்பொழுது சீஷர்களிடம், உங்கள் விசுவாசம் எங்கே என்று கேட்டார். ஆம் அன்பானவர்களே, பயத்தை மேற்கொள்ள தெய்வீக விசுவாசம் தேவை. விசுவாசிக்கிறவர் கர்த்தரில் பலன் கொண்டு எந்த பயங்கரமான ஆபத்தான சூழ்நிலையாக இருந்தாலும் எதிர்த்து நின்று ஜெயம் பெறுவான். விசுவாசத்திற்கு பின்னணியில் கர்த்தர் இருக்கிறார். கர்த்தர் வெளிச்சமாய் இருக்கும் போது சாத்தான் இருளாய் நிற்கிறான். ஆனால் வெளிச்சம் உதிக்கும் போது இருள் மறைந்து போகிறது. நீதியின் சூரியனாகிய கர்த்தர் உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் உதிக்கும் போது பயமுறுத்துகிற பாதாள வல்லமைகள் சூரியனை கண்ட பனி போல ஓடி ஒளிந்து போகும். நீங்கள் விசுவாசத்தில் பலமுள்ளவர்களாய் இருப்பீர்கள் என்றால் எல்லா பயத்தின் ஆவிகளின் கிரியைகள் மேல் ஜெயம் பெறுவீர்கள். இதை நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? தேவ பிள்ளைகளே, நீங்களும் விசுவாசத்தினால் பயத்தை ஜெயித்து வெற்றி நடை போடுங்கள்.
நாம் ஜெபிப்போம்.
அன்புள்ள பரமதந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்துக்காய் நன்றி சொல்லுகிறோம். அப்பா, கூலி வேலை செய்கிற ஒவ்வொருவருடைய கரத்தின் கிரியைகளையும் அபரிமிதமாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தங்கள் பிரயாசங்களினால் வருகிற நன்மைகளை அனுபவிக்கும் பாக்கியத்தை ஒவ்வொருவருக்கும் தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் விசுவாசம் பலப்படவும் அவிசுவாசம் எங்களை மேற்கொள்ளாதபடி காத்தருள வேண்டுமாயும், சோதனைகள் கலக்கங்கள் வந்தாலும் உம்மையில் வைத்திருக்கிற விசுவாசத்தில் உறுதியாய் நிலைத்து நிற்க அப்பிரயோஜனமான எங்களுக்கு நீர் இரக்கம் பாராட்ட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உங்க அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நினைத்து அருள்வீராக. அவர்களின் கண்ணீர், கலக்கங்கள், வேதனைகள் மாறச் செய்து அவர்களை ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களை சுற்றி வாழ்கிற மக்களின் வேதனைகளுடன் இருப்பவர்களுக்காக ஜெபிக்கிறோம். பல்வேறு துன்பங்களையும் வலிகளையும் அனுபவிப்பதால் கண்ணீரோடு வாழுகிற மக்களுக்கு உங்க மனதுருக்கம் சமாதானம் வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலும் தேவ சமாதானம் நிலைத்திருக்கவும், கண்ணீர் கவலைகள் மாறவும், பிள்ளைகள் தேவ ஞானத்தால் நிரப்பப்படவும், ஆண்டிறுதி தேர்வு எழுதும் பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய விசேஷ ஞானம் கிருபை வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை கிடைக்கவும், பேறுகால ஸ்திரீகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும், வியாதியினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆரோக்கியம் சுகம் உண்டாகவும், ஒவ்வொருவரின் தொழில் வேலை வியாபாரம் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். தேசம் ஆசீர்வதிக்கப்பட, மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், ஆட்சி பொறுப்பில் இருப்போருக்கு ஏற்ற பாதுகாப்பும் தேவ ஆலோசனையும் கிடைக்க வேண்டுமாயும், மணிப்பூர் மக்கள் சமாதானமான வாழ்க்கை வாழவும், இஸ்ரேலில் சமாதானம் உண்டாகவும் ஜெபிக்கிறோம். எங்கள் விண்ணப்பத்தை அங்கீகரித்ததற்காக நன்றி சொல்லுகிறோம். துதி கனமையுமே உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.